இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் மாவட்டம் இருபாலை பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. மொத்தமாக நான்கு பரப்பு காணியோட இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு அனைத்து தளபாடங்களோட, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு இருக்கிற ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், வாஷிங் மிஷின் ஆகட்டும், கட்டில் மெத்தை ஆகட்டும், அதே நேரம் கதிரைகள் ஆகட்டும், அனைத்து தளபாடங்களோட இந்த நாலு பரப்பு காணிக்கு இருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தையும் விவரங்களையும் ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு முன்னுக்கு நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் இந்த வீட்டினுடைய முகப்பு. இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற வீதியை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் தேர் வீதியாகத்தான் இருக்குது. கிளை வீதி, தேர் வீதி. இந்த தேர் வீதி ஓரமாகத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணியும் வீடும் அமைந்திருக்குது. இப்போ நாங்கள் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு போனோம் அப்படி என்று சொன்னால் இந்த வீட்டினுடைய முகப்பு பகுதியிலிருந்து இந்த வீட்டை சுற்றவுள்ள பகுதியில் கல், சீமந்து கல் தரைக்கு பதிக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு யாழ்ப்பாணம் மாவட்டம் இருபாலை பகுதியில் எந்த இடத்துல இருக்குது அப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னால் இருபாலை சந்தையிலிருந்து சரியாக இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது இருபாலை சந்தையிலிருந்து கிழக்கு பக்கமாக போகிற வீதியில் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனை யாராவது தெரிந்து கொள்ள வேணும் அப்படி என்று யோசிச்சிங்க அப்படி என்று சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு சம்மந்தப்பட்ட வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படி என்று சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டினுடைய கூகுள் லொக்கேஷன் இணைக்கப்பட்டிருக்குது. யாராவது தேவை அப்படி என்று சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே நேரம் இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்களை நாங்கள் பார்ப்போம். இந்த வீடு சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. அதே நேரம் இந்த வீடு சுற்றுமதிலால் சூழப்பட்டிருக்கு அப்படி என்று சொல்லி முதலே பார்த்து நாங்கள். அதே நேரம் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் வெட்டு கிணறு, அதாவது இரண்டு காணிகளுக்குரிய பொதுவான வெட்டு கிணறு இந்த காணிக்கே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய கிணறை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதே போல் இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை சூழவுள்ள பகுதியில் இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதியில் சில நிறைய பயன் தரும் மரங்களும் நடப்பட்டிருக்குது. தென்னை மரம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற சிறிய பெரிய தென்னை மரங்கள் அப்படி என்று சொல்லி, அதே நேரம் வாழை மரங்கள் என்று சொல்லி நிறைய பயன் தரும் மரங்கள் இந்த வீட்டை சூழவுள்ள பகுதியில் நடப்பட்டிருக்குது. அதே நேரம் இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு ஒரு சாதாரண வீடு, அதாவது மூன்று அறை கோல் கிச்சனோடு இருக்கிற ஒரு சாதாரண வீடு. கொமன் அட்டாச் பாத்ரூம் இந்த வீட்டுக்கு பின்பகுதியில் இருக்குது. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நீர் தொட்டியும் அதே நேரம் நாய்கள் வெற்கிற கூடும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அதனுடைய தோற்றத்தையும் நீங்கள் முழுசாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பாத்ரூமை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டில் இருக்கிற நீர் தொட்டியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதற்கு அருகில் அந்த வீட்டினுடைய பாதுகாப்புக்காக வளர்க்கப்படுகின்ற நாய்கள் இருக்கிற கூட்டை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடியோவில் அடுத்ததாக நாங்கள் வீட்டுக்குள்ளுக்கு போய் வீட்டின் உள் தோற்றத்தை முழுமையாக பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற அனைத்து தளவாடங்களோடு தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு முன்னாடியே சொன்ன மாதிரி விற்பனைக்காக இருக்குது.
இந்த வீட்டினுடைய மேல்தளம் சீட் பூட்டப்பட்டிருக்குது. அதே நேரம் கீழே மாபிள் பதிக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் வீட்டினுடைய தாயறை, அதாவது சாமி அறையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட தோற்றங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட விவரங்களையும் நாங்கள் பார்த்து விடுவோம். இந்த வீட்டுக்கான விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இருபாலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த நாலு பரப்பு காணியையும் வீட்டையும் நீங்கள் நேரில் போய் பார்த்து கொள்ள முடியும். உரிமையாளரோட நேரடியாக கதைச்சு கொள்ள முடியும். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை அவரோட கதைச்சு கொள்ள முடியும். அதாவது விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட விலையாகத்தான் இருக்குது. இந்த வீடியோவை பதிவு செய்த இந்த வீட்டினுடைய உரிமையாளர் விலை விவரங்களை தன்னோட கதைக்க சொல்லி சொல்லியிருக்கிறார். அதனால் நீங்கள் நேரில் போய் உங்களுடைய விலையை கேட்டுக்கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட விவரம், உரிமையாளர் தொலைபேசி இலக்கம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டீங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய உரிமையாளரோட நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படி என்று சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த வீட்டினுடைய உரிமையாளர்கிட்ட இந்த தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகளை நீங்கள் விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை வேண்டிக்கையும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்களை நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போட வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்தேக்க அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம்.